கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருந்தாரு. அதாவது எக்ஸ் வலைதளத்தில் அவர் என்ன பதிவிட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். Tamil Nadu continues to shine as the educational powerhouse of India with the highest number of top ranked higher educational institutions in the NIRF ranking 2024 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. Our state stands far ahead of others, setting a benchmark in quality education அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் this is a proud moment for the Dravidian model, leading the way in shaping our nation's future அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. With flagship schemes like Naan Mudhalvan, Pudhumai Penn and Tamil Pudhalvan, our students will continue to reach new heights in higher education அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ்நாடு அரசாவுடைய முக்கியமான திட்டங்களாக, அதாவது ஃபிளாக்ஷிப் ஸ்கீம்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த திட்டங்கள் நான் முதல்வன், புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன், இந்த திட்டங்கள் மூலமாக மாணவர்கள் மிகவும் பயன்பெறுகிறார்கள் அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உயர்கல்வியில மாணவர்கள் கோலோச்சுறதுக்கு இந்த திட்டங்கள் உதவுவதா அவர் சொல்லியிருக்காரு. NIRF ரேங்கிங்னா என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். NIRF ranking வந்து கடந்த 2015ஆம் ஆண்டு மத்திய அரசால கொண்டு வரப்பட்டது. அதாவது ஒரு கல்லூரி நிறுவனம் இருக்கின்றது என்றால் அந்த நிறுவனத்திற்கு ஒரு புள்ளி அடிப்படையில அவங்க 100 மார்க்கு கொடுக்குறாங்கன்னா அந்த 100 மார்க்கை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத அவங்க ஸ்பிளிட் பண்ணி போட்டிருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட கல்லூரியில ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு அப்படின்னா, ஒரு துறை இருக்கு அப்படின்னா அந்த துறைக்கு ஒரு மதிப்பெண் கொடுக்குறாங்க. அந்த துறைக்கு எத்தனை பேர் இருக்காங்க, ஆசிரியர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, அதாவது ப்ரொஃபசர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வச்சு அவங்க ஒரு புள்ளி பட்டியலை கொடுக்குறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் அவங்க கொடுக்கறதுனால அதுக்கு ஒரு செட் ஆஃப் பாயிண்ட்ஸ் வருது. அதாவது 100 மார்க்குக்கு 80 மார்க்கோ 85 மார்க்கோ ஒரு நிறுவனம் பெறாங்க அப்படின்னா அந்த பட்டியலில் எந்தெந்த கல்லூரிகள் இந்த டாப் மோஸ்ட் ரேங்க்டுன்றத 100 கல்லூரிகள் பட்டியலை முதல்ல கொடுக்குறாங்க. அந்த மாதிரி 100 கல்லூரிகளில் தமிழ்நாட்டில இருந்து தற்போது 18 கல்லூரிகள் இடம்பெற்றிருப்பதாக நமக்கு இந்த NIRF ranking 2024 மூலமாக தெரிய வருது. இந்த ஆண்டு 18 கல்லூரிகள் இந்த பட்டியலில் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தாலும் தமிழ்நாட்டில இருந்து 18 கல்லூரிகள் வந்திருக்காங்க. ஆனால் இதே மாதிரி கடந்த சில ஆண்டுகளாக எத்தனை கல்லூரிகள் இடம்பெற்று இருக்காங்க அப்படின்னு பார்த்தால் கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்து 2018ஆம் ஆண்டிலிருந்து கூட 21 கல்லூரிகள் இந்த NIRF ரேங்கிங்ல தமிழ்நாட்டிலிருந்து டாப் 100 அந்த இடத்துல அவங்க வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் படிப்படியாக தொடர்ச்சியாக திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அந்த எண்ணிக்கையானது 18ஆக மாறி இருக்கிறது என்பதுதான் நமக்கு NIRF ரேங்கிங்கோடைய பட்டியலை எடுத்து பார்க்கும் பொழுது தெரிய வந்திருக்கு. தொடர்ச்சியாக 3 கல்லூரிகள் அந்த பட்டியலிருந்து விலகி இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஆனால் இந்த 18 கல்லூரிகள் இடம்பெற்று இருப்பது திராவிட மாடல் ஆட்சியின் சாட்சி அப்படின்னு சொல்லி எல்லோருமே பேசிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் 3 கல்லூரிகள் இந்த இடத்துல பின்தங்கி இருக்காங்க, 100 இடங்களுக்கு அப்பால் சென்று இருக்கிறார்கள் அப்படின்றது தான் நமக்கு தெரிய வருது. இது தொடர்பாக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், தமிழ்நாடு அரசுக்கு கீழே நேரடியாக தமிழ்நாடு அரசுக்கு கட்டுப்பாட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுடைய கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகள் எத்தனை இந்த பட்டியலுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க வேண்டியிருக்கு. சென்னையில இருக்கக்கூடிய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய IIT Madras முதலிடத்தை பிடித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக 4-5 ஆண்டுகளாக IIT Madras வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. ஆனா இது தொடர்பாக முதலமைச்சர் எதுவும் பேசல. ஏன்னா இது மத்திய அரசின் கீழே வர்றதுனால பேசலன்னு நினைக்கிறேன். தவறுதலாக கூட மறந்திருக்கலாம். அது ஒரு பக்கம் இருந்தாலும், தமிழ்நாடு அரசு கீழே இயங்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகம் எந்த இடத்தை பிடித்திருக்கிறது என்று பார்த்தால், கடந்த ஆண்டு அதாவது 2023ஆம் ஆண்டு 18வது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த 2024ஆம் ஆண்டு NIRF ரேங்கிங்ல அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகம் 20வது இடத்தை பிடித்திருக்கிறது. அதாவது 2 இடங்கள் பின்தங்கி இருக்கிறது அப்படின்றத இந்த NIRF ranking 2024 பட்டியல் மூலமாக நமக்கு தெரிய வருது. மேலும் பாரதியார் பல்கலைக்கழகம் 36வது இடத்தை கடந்த ஆண்டு பிடித்திருந்தது. இந்த ஆண்டு 44வது இடத்தை பிடித்திருக்கு. 8 இடங்கள் பின்தங்கி இருக்கு அப்படின்றது தெரிய வருது. மேலும் பாரதியார் பல்கலைக்கழகம் கடந்த ஆண்டு 70வது இடத்தை பிடிச்சிருந்த நிலையில இந்த ஆண்டு 55வது இடத்தை பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் என்று சொல்லப்படக்கூடிய சென்னை பல்கலைக்கழகம் கடந்த ஆண்டு 65வது இடத்தை பிடித்திருந்தது. இந்த ஆண்டு ஒரு இடம் முன்னேறி 64வது இடத்திற்கு சென்றிருக்கிறது. அழகப்பா பல்கலைக்கழகம் 56வது இடத்திலிருந்து 76வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதே போல பெரியார் யூனிவர்சிட்டி, பெரியார் பல்கலைக்கழகம் கடந்த ஆண்டு 100 இடங்களுக்குள்ள வராத நிலையில இந்த ஆண்டு 100வது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்றது தெரிய வருது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் 94வது இடத்தை கடந்த ஆண்டு பிடித்திருந்த நிலையில இந்த ஆண்டு 100 இடங்களுக்குள்ள பிடிக்கல அப்படின்றது தெரிய வந்திருக்கு. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி, அதாவது தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், கோவையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகம் கடந்த ஆண்டு 93வது இடத்தை பிடிச்சிருந்தது. இந்த ஆண்டு 100 இடங்களுக்குள்ள இடம் பெறல அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த NIRF ரேங்கிங்ல தமிழ்நாடு அரசின் கீழே இயங்கக்கூடிய கல்லூரிகளின் நிலை இதுதான். தொடர்ச்சியாக வரக்கூடிய ஆண்டுகள்ல தமிழ்நாட்டிலிருந்து இயங்கக்கூடிய கல்லூரிகள் இந்த NIRF ரேங்கிங்ல எந்தெந்த இடங்களை பிடிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.